அண்ணா, இவன் நம்ம அப்பனுக்கு பிறக்கல, சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜிக்கு பிறந்துட்டான் அவன்.
எங்கேயோ எடப்பட தடப்பட அந்த முண்டை நடுமாடிட்டாலோ இவனுக்கு. பாரு, நாமெல்லாம் உயர உயரமா இருக்கிறோம், இவன் மட்டமா இருக்கிறான்.
என்ன பண்றது தாத்தா? 1000 இது போர் போடுறான், வந்துட்டே இருக்குமா தண்ணி? கடைசியில் பிறந்தவன் அப்படித்தான் பிறக்குவேன். நீ பஸ்ட் பிறந்துட்ட, நீ உயரமா அடிச்சுட்டா. அண்ணா, தடை கஞ்சா பாம்புக்கு ஒரு ஆணை இல்லை.
டேய் தம்பி,
எல்லாரும் உக்காந்துக்கிறாங்க, எல்லாரும் நின்னுக்கிறாங்க. ஒரு பாம்பு வந்தது, நாகப்பாம்பு. ஓ, நான் நல்லவன், என்னை கடிக்காதுன்னு கம்முன்னு உட்காந்துக்குவாங்களா? ஏன்னா நீங்க நிக்கிறீங்களா? பாம்பு வந்தா தடை கஞ்சா பாம்புக்கு ஒரு ஆணை இல்லை. என்ன கடிச்சிருமோ உன்னை கடிச்சிருமோ எல்லாம் பயப்படு ஓடுவாங்க. தடை கஞ்சா பாம்புக்கோர் ஆணை இல்லை. சாந்தம் இல்லா மூர்கருக்கோர் தர்மம் இல்லை. மடைக்கஞ்சா நீரதனை மறிப்பார் இல்லை. மரத்துக்கு மேல தண்ணி வந்துருச்சுன்னா அது கரை கட்ட முடியாது. மடைக்கஞ்சா நீரதனை மறிப்பதே இல்லை. மனம் போன போக்குக்கு ஒரு வழி இல்லை. பைத்தியக்காரன் கீரின்னு ஓடியே போறான். அவன் எங்க போறான் தெரியுதா? புடைக்கஞ்சா உங்களுக்கு புத்தி இல்லை. இந்த கூவ தண்ணி வீணாக போவதில்லை. சடைக்கஞ்சா குடியரை போல நம்ம சம்சாரத்தை கெடுக்க தடைப்பட்டுட்டீங்க அண்ணா. இது நியாயமா?
யாரா ஓபிலிக்க உனக்கு பிறந்தியா மகனே? ஏடா, நீ எல்லாம் இப்படி உன்ன மாதிரி எவனா எழுந்து கேப்பானுதான். ஒரு 5 ஏக்கரா நிலம் வாங்குறோம்.
சரி.
அந்த 5 ஏக்கரா நிலத்தை வாங்கினா அந்த நிலத்துல ஒரு பெரிய மரம் இருக்குது.
புளியா மரம் இருக்கு.
புளியா மரம் இருக்குது. அந்த புளியா மரம் 5 ஏக்கரா கரையும் பண்ணிட்டுங்க. அதுல இருக்கக்கூடிய புளியா மரத்துக்கு தனியா ஒரு கரையும், அதுல புளியா மரம் வளர்ந்து அதுல போகக்கூடிய கிளாய்க்கு ஒரு கரையும், அதுல இருக்கக்கூடிய இலைக்கு ஒரு கரையும், அதுல வைக்கக்கூடிய பூவுக்கு ஒரு கரையும், அதுல வைக்கக்கூடிய பிஞ்சுக்கு ஒரு கரையும், அதுல வைக்கக்கூடிய காய்க்கு ஒரு கரையும், பழத்துக்கு ஒரு, இப்படி யாருன்னா கரையும் பண்ணுவாங்களா?
கரையும். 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 இல்ல, மரம் மட்டும் போய் விட்டுறேன். மரம் இருக்குது. மரம் இருக்குது, கிணறு இருக்குது, பாறை இருக்குது.
அந்த மரம் 5 ஏக்கரா. அது எப்ப, அது யாருக்கு சொந்தம்?
அது வாங்கினவனுக்கு தான் சொந்தம்.
5 ஏக்கரா சொந்தம் தானா? டேய், உன்ன மாதிரி இப்படி கேப்பானுதான் நான் ஒரு முத்தார மாலை முதல் கொண்டு நாடு நகரம் உப்புச்சட்டி உறவோடு அசையும் சேனை அசையாத சேனை பொன் பொருள் இந்திர பிரசவத்தில் உள்ளக்கூடிய அனைத்து பொருளுக்கும் ஒவ்வொரு ஆட்டமும் ஆடி.
நியாயம் தானா நீ சொல்றது? இந்த மண்ணு ஒரு பெண்ணு, ஆகாயம் ஒரு பெண்ணு, இவங்களை பெத்தவனும் ஒரு பொண்ணு, நம்மளை பெத்தவனும் ஒரு பொண்ணு, நம்ம கூட பிறந்த அக்கா தங்கச்சியும் ஒரு பொண்ணு, நம்மளுக்கு பொண்டாட்டி வராளே அவளும் ஒரு பொண்ணு, நம்ம வயிற்றுல மகளா பிறக்கிறாளே அவளும் ஒரு பொண்ணு.
ஆமா.
அந்த காலமெல்லாம் அந்த பொண்ணு தான் பார்த்துருக்கிறோம். இது ஏன் இப்படி பண்றீங்கன்றது தான் எனக்கு.
டேய் டேய் தம்பி துச்சோதனா,
அண்ணனே,
அநியாயம்னா 100 100 ரூபாய் கோத்துட்டாங்கன்னா இந்த அநியாயம் பண்ணக்கூடாது நீ.
டேய் தம்பி, பாத்தியா இந்த வக்கால ஓடி பேசுறதா?
அண்ணா, தவறு தவறு.
ஏய், கூட பிறந்தவனா டேய், மக்கால ஒரு
என்னடா நியாயத்தை பேசுறது? ஏய், யாருக்கிட்ட நியாயத்தை பேசுறீ? அவங்ககிட்ட போய் சேரு.
அனைத்து நாட்டு மன்னனும் அமைதி காத்து தலைகவிந்தார். என்னடா எங்களுக்காக பேசி பாவிகள் நியாயம் தெரியாதவர்கள் தவறாக உன்னை பேசுகிறார்கள். எங்கள் தலைமீது எப்படியோ போகட்டும், நீ கம்முனு இருக்க வேண்டியதானப்பா.
அண்ணா, எல்லாரும் எப்படி இருந்தாங்களோ அப்படியே இருக்கலாம்னு நான் ஆசானத்துல அமர்ந்தேன்.
ஆமாப்பா.
என்னை தூண்டுதானா, டே விக்கர்ணா, அநியாயம் கொளுத்திருந்து ஓடுது, எழுந்து பேசுறா. அந்த தர்ம தேவதை என்னை வந்து தூண்டுறானா, பேசுறா பேசுறான்னு. அதனால தான் நியாயத்தை பேச வந்தேன்னா.
தம்பி
இவங்க இப்பேற்பட்டவன் தெரியாதுண்ணா.
தவறி அங்கே பிறந்து விட்டாய்.
அண்ணா, நான் இவங்க கூட பிறந்துட்டேன் அண்ணா.
எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் எனக்கு நீ தம்பியா பிறக்கணும்பா. இது ஆசைப்படுறது. அதை நான் இப்போது அவனுக்கு தம்பி, நல்லதோ கெட்டதோ போப்பா, அவங்க சொன்னபடியே கேட்டுக்கப்பா.
என்ன அண்ணா சாமி,
டேய் டேய் வாடா பஸ்ஸே. அடி. ஆ ஆ ஆ.
பீமா, நீ வேற ஒரு சப்போர்ட் சாராயம் வேற வாங்கி.
வேண்டாம், வேண்டாம் நெருப்பு, வேண்டாம் நெருப்பு, வேண்டாம் நெருப்பு, வேண்டாம் நெருப்பு, வேண்டாம். ஐயோ, ஐயோ, ஐயோ. ஐயோ, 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 ஐயோ.
அடா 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 அடா.
ஏய், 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 இருடா, ஏய், இருடா.
ஏய் வாங்கிட்டாடா வாங்கிட்டாடா வாங்கிட்டாடா.
டயலிங்கள அடிக்கிறது அடிக்கணும், துணியை கழட்டிட்டு அடிக்கடா. சும்மா துணியை.
ஏடா டேய், எதுக்குடா நெருப்பு வச்ச?
ஏங்க, நீ என்ன சத்தம் போட்ட?
அவன் இந்த சபையில இருந்து பேசினாலும் அவங்க வீட்டுக்கு நெருப்பு வைக்கிறேன்னா எங்க தம்பி.
இப்ப பேசுனது யாரு? அந்த விக்னன் வீட்டுக்கு நான் நெருப்பு வைக்குவேன்.
அவன் வீட்டு எங்க தம்பி வீட்டுக்கு நெருப்பு வச்சா பக்கத்துல இருக்கிற எங்க வீடு பத்திக்காதா?
ஓஹோ, ஊடு பத்திக்கன்ற.
டேய், இது வேற யாருனா எழுந்து பேசியிருந்தா அவங்க வீட்டுக்கு நெருப்பு வைக்கிறது வைக்கிறதான்.
ஓய், ஏய், ஆஹா,
இந்த அஸ்தினாபுரத்துல யாரு எழுந்து பேசினாலும் அவங்க வீட்டுக்கு நெருப்பு வைக்கிறது தான்.
நெருப்பு. ஆ,
எப்ப எங்க தம்பி எழுந்து பேசினானோ அப்பவே போட்ட சட்டத்தை நாங்க மறைச்சிட்டோம்.
ஓஹோ,
சட்டத்தை எடுத்துட்டோம். நினைச்சா போடுவோங்க, நினைச்சா எடுத்துக்குவோம். இது மிசா சட்டம்.
ஓ, உங்களுக்கு,
என் தம்பி பேசிய காரணத்தினால் சட்டத்தை எடுத்து விட்டோம்.
ஓஹோ, அதான் பெரியவங்க சொன்னாங்களா, பணக்காரன் பீத்துனா அது மருந்துக்கா, ஏழை பீத்துனா இந்த வயிற்று கொடுமை பசிக்கா
என்னால ஏய், ஆமா. டேய், வயிற்றுக்கு இல்லாத சோறு சோறு கிடைக்காத பாரு, பிய்யானா தின்றான் அப்படி கேவலமா பேசுவாங்க.
தின்றானே. அது மாதிரி கேவலம் பேசுவாங்க. அது மாதிரிதான் நீங்களும் சத்தம் நீங்களே போடுங்க, நீங்களே எடுப்பீங்க.
ஆமாடா, ஆமா.
வயிற்றுக்கு சோறு தின்னுவீங்க, பீ தின்னுவீங்க.
போடா பிளாடி ஃபூல்.
உங்க அம்மா பீ கூடிய. ஏய், சோத்து போனா நீ.
அண்ணலே, அங்கே பாருங்கள். இந்த விகர்ணன் பேசிய பிறகு சபையிலே ஆங்காங்கே இருப்பவர்கள் எல்லாம் மாறி மாறி பேசுகிறார்கள்.
ஏய், விகர்ணன் பேசுறது நியாயம்தான்.
ஆமா,
நியாயத்தை எடுத்து பேசுறான்னு போமா. அங்க பாரு, பெண்கள் எல்லாம் கூடி கூடி ஏய் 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 ஏய், ஓஹோ, இனி விடக்கூடாது.
இல்லைனா அங்க பொம்மை நாட்டிகள்லாம் எழுந்துட்டாங்க.
அடே சூதாட்டக்கார தர்மா
தம்பி துரியோதனா,
பல்லு வந்து போயிரும் கலவடி தம்பி. நீ மரமேலாடி டேய், நீ எப்ப சூதாடனியோ, சகுனி மாமாவை எதிர்த்து சூதாடினார், என்னை எதிர்த்து சூதாடினார்.
ஆ.
நான் ஆளு வச்சு அரசன், நான் ஆளு வச்சு ஆடினேன்.
ஆமா,
நீ ஆளு வச்சு ஆடினியா? உனக்கு சூதி மேல எவ்வளவு ஆசை இருந்தால் நீயே பாசக்கயிறை கையில் எடுத்து பகடையாடி நினைத்து என் செல்வத்தையும் ராஜ்யத்தையும் பறிக்க நேர்ந்திருப்பா. திருட்டு அயோக்கி பையா.
நான் ஒருவன் சூதாடனா சண்டை வந்துக்கம்பா தப்பு
ஏ தர்மா!
டேய் டேய் டேய்
தவறப்பட்டு.
ஏ சூதாட்ட டேய் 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 நட்டாகையா டேய், எனக்கு கடுமை, நீ
டேய், கை நீட்டி பேசாத, கை நீட்டி பேசாத, கை கட்டு.
உனக்கு உண்மைதான், நட்டுட்டம்பா.
எனக்கு கடுமை. நட்டாகையா கட்டிட்டியா? கட்டிட்டு ராஜ ராஜர்கள் அமர்ந்த இச்சபையிலே நீ எதை எதை தோற்றாய் அதையெல்லாம் யாருக்கு சொந்தம் சொல்றா?
ஏ நான் இழந்தேன் பாவி, நான் நகர் இழந்தேன். ஜெகமே தம்பிமாரே,
சிஞ்சாக்கு சிஞ்சாக்கு சிஞ்சாக்கு.
நான்கு வகை பாவி, நான் சேனை கொண்டேன். நான் மதியிழந்தேன், நான் இழந்தேன். பட்டணியை நான் தான் இழந்தேன். அண்ணனையோ தான் இழந்து தம்பிமாரே, தம்பி நான் தனிமையாகி நான் போனேனடா.
ஏய்
இது ஏன் நல்ல வேதனாகாது என் விதிவசத்தால் முதல் முத்தாரம் தோற்றேன்,
என்னடி அர்ரா அத்தனை கையா? முதல் முதலே எதை தோற்றாய் தருமா?
முத்தாரத்தை தோற்றேன்.
யாருக்கு சொந்தம்?
உனக்கு தம்பா
கையெடுத்து சொன்னா
கை
கை டேய் வாயில கை பேசுதா?
சரிப்பா சரி.
அடிமையாய் போனவன் கை நீட்டி பேசுறீங்க.
இல்லப்பா,
ஏய், யாருக்கு சொந்தம்?
உனக்கு சொந்தம்.
இரண்டாவது எதையடா தோற்றாய் தருமா?
நாடு நகரம் அவனி புவனி பண்டு பண்டாரம் அசைய பொருள் அசையா பொருள் எனக்கு சொந்தமானதை எல்லாம் தோத்தாச்சுப்பா.
அது யாருக்கு சொந்தம்?
இந்த பிரசவத்தில் உள்ள அனைத்து பொருள்களும் யாருக்கு சொந்தம்?
11 கிரக நாடு, அதில் பாதி 5 கிரக நாடு அல்ல, 5.5 கிரகமும் உங்களுக்கே சொந்தம்.
சூதாடி தோற்ற சூதாட்டக்கார தருமா? அடுத்தது எதை தோற்றா?
பேசும் இடத்தில் நீ இருக்கிற வாங்குறதாவும் நான் கரும்பா கட்டிட்டு எதனாலும் பேசலாம்.
கை கட்டுதான்னு சொன்ன பல்லு விழுந்து போயிடும்.
சரிப்பா, கட்டிட்டம்பா.
கை கட்டியா? இப்ப பேசு.
கடைசியாய்
ஏய், அங்க அப்பா எதை தோத்த? கடைசியில் வேணாம்.
தன்னையும் தம்பி மாறையும் தோற்றி
தன்னையும் தம்பி மாறைய தோற்றாரே. இந்த இவர்களும் யாருக்கு சொந்தம், யாருக்கு அடிமை?
உனக்கு சொந்தம், உனக்கு அடிமை.
சபாஷ் சபாஷ், பலே பலே. அனைவர்களுமே எனக்கு அடிமையா இச்சபையிலே நிற்கணும். கடைசியாக
ஒரு ரங்கத்திலே பிறவாத துரோபதை
பேசி வாங்கிக்கலாம். கடைசியாக எதை வைத்து தோற்றாய்?
ஐவருக்குரிய தேவி பத்தனி பாஞ்சாலியை தொட்டேனப்பா.
யார் அவள்?
5 பேருக்கு பொண்டாட்டி துரோபதை
என்ன சூதாட்டத்தில் வைத்து தோற்றா?
தோற்றேன். தோத்துட்டம்பா.
இப்ப யாரு கடுமை?
உங்களுக்கு சொந்தம் அடிமை.
Wow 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 wow, beautiful.
அம்மா ஏண்டா காட்டான மனைவியை சூதாட்டத்தில் வைத்து தொட்டு என் மனைவி திரௌபதை உனக்கடுமை சொல்கிறாயே உன் வாயில வெட்கமில்லையா சூதாட்டக்காரனே?
காரி மூஞ்சி தலைவிதிப்பா, தலைவிதி.
ஏ விதி இல்ல, தானுன்ற ஆணவம், தானுன்ற கர்வம், இருகாலை பிடித்து அண்ணா சூது என்பது வேண்டாம் சொன்னண்டா குட்டி.
சொன்னோமே கேட்டானா?
எட்டி என்னை வச்சுட்டு மாமனை எதிர்த்து சூதாடி ஜெயித்து உன் செல்வத்தை பறிக்கலாம் என்ற எண்ணம் திருட்டு எண்ணத்தோடு சூதாடினாடா மூதேவி பிடித்த தருமா? நீ ஒரு அரசனா? அரசருக்கு தகுதியுள்ளவளா? சந்திர குலத்திலேயே பிறந்து சந்திர குலத்தை சமாசாரத்தை கெடுக்க வந்த தர்மா. ஏய், அடிமையாய் போயிட்டீங்க, அனைத்தும் தோத்துட்டீங்க.
ஆமாப்பா ஆமாப்பா,
இனி என் நாட்டை ஆள்வதற்கு சிரசிலே முடி வைத்திருக்கிறார். விடா டேய் தம்பி, வாங்கடாத,
நியாயமான கேள்விதான்ப்பா, கொடுத்துட்டப்பா.
விடா, வாங்கடாத. ஏ
ஏன் அண்ணா
அதை நல்ல கையில வாங்காத, பீசாங்கையில வாங்கு.
காரணம்?
அவனை பிடிச்சி சனியை நம்மளை பிடிச்சிக்குவான். அவனை பிடிச்சிருக்கிற பேட மாரியம்மா நம்மளை பிடிச்சிக்குவான்.
இந்தாண்ணா இந்த மாதிரி
ஐயோ ஏடா அப்படி டேய், ஏடா அவன் தலையில வச்சுன்னு சூதாடினான், அதை தூக்கின்னு வந்து என் தலையில வைக்கிறதுக்கு வரைய தம்பி.
காரணம் இதை வச்சு.
ராஜேஷ் யோகம் செய்கின்ற போது இந்த முடிக்கு என்னடா பெருமை அப்போ அவ்வா எனக்கு ஒவ்வொரு எரிச்சி என் அங்கமெல்லாம் பத்திச்சு.
என்ன சொல்லு?
இன்னைக்குதான் சில்லு சில்லு சில்லுன்னு. ஏய்
மூணு பேர் உட்காந்து பேசுறேன்.
ஜோடி 750 ரூபாய் தான்.
ஏய் வகல ஒலிக்கல
ஏன்னா நீ பேசுறத ஏலூர் கவுண்டர் நல்லா என்ஜாய் பண்றாரு.
வெயிடாங்க
உன் தாலியில ஒரு ரவுண்ட்.
வெயிடாங்க. டேய் தர்மா, அப்படியே பின்னாடி போ, கொஞ்சம் சொல்றேன்.
தம்பி துரியோதனா,
தனிமையா இருக்க எதுக்கும் கை இப்படி அட்டை கட்டி பிடிச்சிக்கோ.
நான் பாத்துக்கிறேன்ப்பா. தம்பி மாதிரி அப்படி தப்பு பண்ண மாட்டாங்கப்பா.
நம்ப முடியாத உன் கூட பிறந்தவன் தம்பி மாதிரி தேவடியா பிள்ளைங்கள எப்ப என்ன ஆவாங்கன்னு சொல்ல முடியாது. டேய்
டேய்ண்ணா, இப்பதான் காலண்டர் பார்த்தேன். டைம் என்ன ஆகுது?
6:20.
6 6ல இருந்து 6:30க்குள்ள யமகண்டன் போட்டு நிக்கிறேன்.
அரை மணி நேரம்லாம் வராது, 1.5 மணி நேரம் வரும். 6 மணிக்கு ஸ்டார்ட்டா இல்லை 6:30 மணிக்கு ஸ்டார்ட்டா?
6 மணிக்கு ஸ்டார்ட் ஆகி 7:30 வரைக்கும் யமகண்டம்.
அப்ப நம்ம உஷாராக்கணும்டா குட்டி.
ஓ
டேய்
வீட்டு உதச்சின்னு எப்படி?
டேய் வழி விடுறா. டேய்
அனைத்தும் தோற்றம் உங்களுக்கு கையில் எதற்கு ஆயுதம்.
ஆஹா
அந்த ஆயுதத்துல தூக்கணும் நீங்க வைக்க சொல்லு.
தம்பிமார்களே வச்சிருங்கப்பா.
இங்க வைக்கணும் ஆயுதத்தை.
தம்பி
அண்ணா, நடக்கிறத பார்த்திருக்கிறேன், என்னால் பொறுக்க முடியவில்லை.
ஆஹா தம்பி,
விடை கூறு, இருவரையும் அடித்து மடிக்கிறேன்.
கோபம் இல்லையா? அவனுக்கு ரோசம் இல்லையா? மானம் இல்லையா? வீரம் இல்லையா? தர்ம குணத்துக்கு ஒரு அளவில்லையா? அண்ணா, நமது மனைவியே கண் முன்பாகவே ஒருத்த அசிங்கம் பண்றா. இதை பார்த்து கண்ணை தம்பி தம்பி, சினத்த மன்னர்கள் வாழ்வோம்.
பொறுமையா இருக்கிறிய, விடை கூறு. இப்ப போறேன்.
அதனால என்னப்பா சொல்றாங்க?
டேய், என்னடா அடக்கி பிடிக்கிறன்னு தம்பிமார்களை இப்படி பிடிக்கிற மாதிரி பிடிச்சான். போடா போடா போடான்னு கை சைட் பண்ணிட்டுக்கிறான். இவன் தொட்டிலும் ஆட்டுவான், புள்ளைய கிள்ளுவான்டா. எப்பா அவன் எழுந்து வந்த வேகத்தை பார்த்தா எப்பா நான் ஓடின ஓடத்துல என் சாணி எனக்கு கை கிடைக்கிறா தாய்.
இந்த பூமியில புழுதி கிளம்பிருச்சுடா என்ன?
மூத்திரம் பாரு ஒழிக்கன்னு போயினுக்கு குறகுறா குறகுறான்னு.
அதான் பாடி சொன்னது துரியோதனுக்கு ஒழுகிருச்சுன்னு.
சினத்த மன்னர்கள் வாழ்வோம், செல்வமும் சிலது காலம், அனைத்தியே காலம் வந்தால் அழிவது சிலது காலம். அனுப்பியே காலம் வந்தால் அழிவது சிலது காலம். இனித்த என் தம்பி மாறே இன்னமும் பொறுங்களப்பா.
அண்ணா
நல்லதே செய்வதற்கு நல்லதே நடக்கும். வினையை விதைத்தவன் வினையை அறுப்பான், திணையை விதைத்தவன் திணையை அறுப்பான்.
ஆமா.
சதா காலமாகவே காலமெல்லாம் வினையை விதைக்கிறான். ஆண்டவனோ இருக்கிறாருப்பா. ஆண்டவன் பார்த்து அவருக்கு ஏதோ பண்ணுவார். அதனால எங்கேயோ பண்ணிட்டோம். ஆனா எனக்கு கோவம் இல்லை நீ நினைக்கிற. முழுக்க பாருங்கடா, தியானித்து பண்ணி பாருங்கடா.
எள்ளு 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 போட்டு பார்த்தோம். ஐயோ அண்ணா, ஐயோ அண்ணா,
ஐயோ தம்பி,
டே தம்பி
கோபமில்லை கோபமில்லை என்று என் மேல் குறை சொல்லுகிறேன். தர்மனுக்கு கோபம் வந்தால் உலகமே அடக்கினாலும் அடக்க முடியாது. சாதி வந்தால் காடு கொள்ளாதுப்பா. என் கோபமெல்லாம் நான் நீ முன்னால காட்டுறீங்க, என் கோபமெல்லாம் பின்னாடி வைத்துக் கொண்டு அடக்கி இருக்கிறேன் தம்பி. ஏதோ பாவ செயல் செய்யறான், செஞ்சுட்டு போட்டு கொடுப்பா. அப்படி இருக்கப்பா, எதுவுமே பண்ணாதீங்க.
தம்பி துச்சாதனா, கொல்ல வாரி முதுகுல போடுறாங்க, அந்த கொல்லு கொப்பிளிக்குதுடா.
அண்ணா
அப்போ டேய் தர்மா வெக்கி சொல்றியா இப்ப என்ன சொல்ற
சொல்லுப்பா,
அண்ணா,
மானப்பா வைக்க வச்சிருக்கப்பா.
பாக்குறியா?
அவன் கிட்ட எல்லாம் கொடுக்க முடியாது. அவன் பாதத்துல.
நாங்க 100 பேர் பிறந்தங்க.
ஆமா
என்ன கூட ஒண்ணு பிறந்து அப்பனை ஓடி பெத்தது.
இல்லம்மா.
ஆமா, அது என்னமோ அப்படி பேசுதாப்பா.
மூஞ்சி குண்டு மூண்டு படாப்பா. அது என்னமோ அவங்களுக்கு சாதகமா பேசுது.
ஆமா,
100 பேர்த்துல ஒண்ணு எழுந்து 5 பேர் பிறந்து, 5 பேர் பிறந்து எவ்வளவு ஒப்பமா அவன் பாதத்துல வைக்குது பாத்தியா?
என்னடா புத்தி என்ன அப்பா பாப்பா.
புத்தியா எப்பா இந்த தேவடி அம்மாக்கு மாதிரி நாம. டேய் தம்பி, அவன் தம்பிமார்கள் அவன் காலிலே ஆயுதத்தை கொண்டு போய் அவன் காலிலே வைத்தான்.
அண்ணா ஆமா, அவன் காலில் போட்டு விட்டார்கள்.